மாமன்றத்துக்கு ஒரு மரியாதை உண்டு. மாமன்ற ஒரு it's a constitutional thing.
அது தப்பா சொல்றீங்களா? தப்பா சொல்லுவோமா? ஆ, அவங்க ஏசி காரில் போகிறாங்க, டூ வீலர்ல தான் வரோம். ஒன்றும்
நாளைக்கு நாளையிலேருந்து நானும் டூ வீலர்ல.
நீ வாமா, நீ நல்லா இருமா. நாங்க கெட்டு போனாலும் நீ நல்லா இருக்கணும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நீ நல்லா இருந்தா நாலு பேர் சிரிக்கிறோம். நாங்கெல்லாம் வந்து வீணா போவோம். பிஜேபின்ற ஒரு காரணத்தினால ரெண்டரை வருஷமா மேயர் என் வார்டை என்னன்னு கூட பார்க்கல. உள்ளார இருக்கிற இருபத்தேழு வருஷம் ரெண்டரை வருஷம் முன்னாடியே மனு கொடுத்துட்டேன். மனு கொடுக்காத நாளே கிடையாது. என் ஊரில் கல்வெட்டு ஃபுல்லாக இறங்கி போச்சு. நாற்பது வருஷம் ரோடு கல்வெட்டு இறங்கி போச்சு. ரோடு ஃபுல்லாக உள்வாங்கிருச்சு. சாலம் ஃபுல்லாக வெளியில தான் வருது. இதை மேயர்கிட்ட நான் சொல்லிட்டேன். கமிஷன்ட்டு மனு கொடுத்துட்டேன். ஆறு அஞ்சு ஆறு கமிஷன்ட்டு மனு கொடுத்துட்டேன்.
நீ ஏசி கார்ல போற, நான் இன்னும் டூ வீலர்ல தான் போறேன், நான் கெட்டு போனாலும் நீ நல்லா இருமா என கடலூரில் மாமன்ற கூட்டத்தில் மேயருக்கு பாஜக கவுன்சிலர் சாபம் விடுத்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாநகராட்சியில் கவுன்சிலர்கள் கூட்டம் மாநகராட்சி mayor sundari raja தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்ற பாரதிய ஜனதா கட்சியின் கவுன்சிலர் தனது வார்டுக்கு எந்த நலத்திட்டங்களும் செயல்படுத்தப்படவில்லை என குற்றம் சாட்டினார். தான் பாஜகவை சேர்ந்தவர் என்பதாலேயே இவை மறுக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். மேலும் கட்சி வேணும்னாலும் மாறிக்கிறேன், அப்போவாவது எனக்கு உதவி பண்ணுவீங்களா என கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அவரை சமாதானப்படுத்த அதிகாரிகள் முயற்சி செய்த நிலையிலும் தொடர்ந்து பேசிய அவர், நீ ஏசி கார்ல போற, நான் இன்னும் டூ வீலர்ல தான் போறேன் என ஆதங்கத்துடன் பேசினார். அதற்கு பதிலளித்த மேயர், சரி நானும் இனி டூ வீலர்ல போறேன் என தெரிவித்த நிலையில் நான் கெட்டு போனாலும் நீ நல்லாருமா என வஞ்ச புகழ்ச்சியுடன் கூறி வெளிநடப்பு செய்துள்ளார் பாஜக கவுன்சிலர். மாமன்ற கூட்டத்தில் பாஜகவை சார்ந்தவர் என்பதால் நலத்திட்டங்கள் மறுக்கப்படுவதாக குற்றம் சாட்டி மேயருடன் கவுன்சிலர் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மாமன்றத்துக்கு ஒரு மரியாதை உண்டு. மாமன்ற ஒரு it's a constitutional thing.
அது தப்பா சொல்றீங்களா? தப்பா சொல்லுவோமா?
இல்ல, அது சொ- தப்பா இல்ல. நம்ம ஃபேக்ட்ஸ் வந்து கேஸ் பண்ணுவோம், ஒர்க் பத்தி பேசுவோம்.
நான் நான் ஏரியாவில் வந்துக்கிறேன். எவ்வளோ பேர் என் வீட்டுக்கு வருவாங்க. ஃபுல்லாக புல்லு போகுது, தண்ணி ஃபுல்லாக வெளியில போகுது. அவங்க வந்து மக்கள் தான் போட்டாங்க. நான் ஊர் உள்ள இருக்கிறேன். அவங்களுக்கு தெரியுமா? நான் அவங்க ஏசி காரில் போகிறாங்க, டூ வீலர்ல தான் வரோம். ஒன்றும்
நாளைக்கு நாளையிலேருந்து நானும் டூ வீலர்ல.
நீ வாமா, நீ நல்லா இருமா. நாங்கள் கெட்டு போனாலும் நீ நல்லா இருக்கணுமா. நீ நல்லா இருந்தா நாலு பேர் சிரிக்கிறோம். நாங்கெல்லாம் வந்து வீணா போவோம். எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது.
வாங்கி பேசுங்க.
இருபத்தெட்டாம் ஆண்டு மாமன்ற உறுப்பினர் பிஜேபியில் இருக்கிறேன். பிஜேபின்ற ஒரு காரணத்தினால ரெண்டரை வருஷமா மேயர் என் வார்டை என்னன்னு கூட பார்க்கல. உள்ளார இருக்கிற இருபத்தேழு வருஷம் ரெண்டரை வருஷம் முன்னாடியே மனு கொடுத்துட்டேன். மனு கொடுக்காத நாளே கிடையாது. என் ஊரில் கல்வெட்டு ஃபுல்லாக இறங்கி போச்சு. நாற்பது வருஷம் ரோடு கல்வெட்டு இறங்கி போச்சு. ரோடு ஃபுல்லாக உள்வாங்கிருச்சு. சாலம் ஃபுல்லாக வெளியில தான் வருது. இதை மேயர்கிட்ட நான் சொல்லிட்டேன். கமிஷன்ட்டு மனு கொடுத்துட்டேன். ஆறு அஞ்சு ஆறு கமிஷன்ட்டு மனு கொடுத்துட்டேன். எதுவுமே செய்ய மாட்டேறாங்க. என் வார்டில் சலீமு முப்பத்தொன்னாவது வார்டு இருக்குது என் வார்டு பக்கத்தில். என் வார்டில் வந்து கால்வாயிலன்னு சொல்லிட்டு சொன்னால் அந்த வார்டுக்கு செய்கிறாங்க. என்கிட்ட கேட்டால் பண்டு இல்லைன்றாங்க. சரி ரோடாவது போட்டு கொடு மேடம்னு சொன்னால் ரோடு வந்து முப்பத்தொன்னாவது வார்டுக்கு போட்டு கொடுக்குறான். என் வார்டில் ஒரு ஐம்பது மீட்ரு ரோடை நிறுத்திட்டு அந்த ச முப்பத்தொன்னாவது வார்டுக்கு வீட்டுக்கு வீடு ரோடு போட்டு கொடுத்துறாங்க. போன கமிஷனர்ட்டையும் வந்து சொல்லிட்டேன், செய்கிறேன்னாரு. இந்த ஏஐ இருக்கிறான் பாரதி, அவங்கள்ட்ட சொல்லி இந்த கூட்டத்தில் வந்து நான் தீர்மானம் பண்ணுறேன். இப்போ போன கூட்டத்தில் சொன்னாங்க, இந்த கூட்டத்துலையும் சொன்னாங்க, ஒன்றும் நிறைவேற்றலை. நான் போய் அதான் இந்த இன்னைக்கு போய் என்ன கேட்டேன்னா, கட்சி கூட மாறுறான், எனக்கு செய்யுங்க, ஊர் மக்களுக்கு செய்யுங்க, இருபத்தோராவது கவுன்சில் இதுக்கு செய்யுங்கன்னு சொல்லிக்கிறான். அதுக்கு எந்த இதுவும் வரல. அதனால பொறுக்கணிச்சிட்டு வெளில வந்துக்கிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.